ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க. உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை அடுத்த போட்டியில் நாங்கள் எப்படியாச்சும் பை வாங்கியே தீரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அணி எதிரான முதல் டெஸ்ட் போட்டி தோல்விக்கு அப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் அணி கேப்டன் Roston Chase பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Roston Chase அவர் தோல்விக்கு அப்புறம் அது எப்படி இன்னிங்ஸ் ப்ளஸ் நூற்றி நாற்பது ரன் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாங்க. அது குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்தியாவில் இந்தியா வீழ்த்துன்றதா அது சாதாரண விஷயம் கிடையாது. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரியும். கண்டிப்பாக உலகில் தலை சிறந்த அணியாக நான் இந்தியாவை பார்க்குறேன். முக்கியமான ஒரு பிளேயர்கள் அஸ்வின், ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களாம் எல்லாமே இந்த அளவுக்கு சூப்பராக விளையாடுறாங்க. இருந்தாலும் நான் ஜடேஜாவோட போலிங்க்கு எப்பவுமே நான் ஃபேனாக இருப்பேன். அவர் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்தியாவில் அவரோட போலிங் ரொம்ப ரொம்ப ஸ்பின்னிங் டாமினேஷனாக இருக்குது. அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஒரு நல்ல ப்ராப்பர் ஆல்ரவுண்டராக அவர் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி உண்மையாக டெஸ்ட் போட்டியில் பொறுத்த வரைக்கும் டாமினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த போட்டியில் நாங்கள் இந்திய அணி எப்படியாச்சும் வீழ்த்தி இந்த சீரீஸை ட்ரா பண்ணணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். அது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனால் கடுமையாக போகிறோன்னா கண்டிப்பாக அது சாத்தியம்தான். இந்த வாட்டி இந்திய அணியை கண்டிப்பாக நாங்கள் பை வாங்கி தீருவோங்க இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன் வெஸ்ட் இண்டீஸ் அணி கேப்டன் Roston Chase பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அவர் இந்திய அணியை பாராட்டி பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் நாங்கள் பை வாங்குவோம்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காருன்னு சொல்லலாம். என்னன்னு ஒன்றும் புரியல. பட் ஆனால் உண்மையாக நல்ல ஒரு கே கேப்டனாக இப்போதைக்கு வெஸ்ட் இண்டீஸில் இருக்கார். பட் வெஸ்ட் இண்டீஸ் அணி உண்மையாக ஒன்று நிறைய போராதாங்க ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு டஃப் கொடுத்து கூட தோக்கலை. தோக்கிறது ரெண்டாவது விஷயம். பட் டஃப் கொடுத்து கூட தோக்கலை. இதில் வேறு இரண்டாவது போட்டி கண்டிப்பாக இந்தியாவை நாங்கள் வீழ்த்தோம்னு நினச்சி சொல்கிறாங்க. பார்க்கலாங்க நடக்குதான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு சுயல் மன்னர்கள் இருக்காருன்னு சொல்லுவாங்க. குல்தீப் யாதவ், அப்புறம் நம்ம ஜடேஜா, என்ன மாதிரி ஒரு ஸ்பின் அட்டாக் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி அவங்க இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி வருது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவுகள் வருது. அடுத்தடுத்த போட்டியில் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது முடிஞ்சோடனே வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் முடிஞ்சோடனே ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா ஸ்குவாடெல்லாம் கூட விட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் இருக்காங்க. பட் கேப்டன் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில். எஸ், கில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இப்போதைக்கு இல்லை, பர்மனெண்ட்டாக ஓடிஐ கேப்டன் அவர் தான். இப்போதைக்கு ஓடிஐ டெஸ்ட் கேப்டன் அவர் தான். அடுத்து டி டுவெண்ட்டி கேப்டனாக கூட வந்துடுவார் சூரியகுமாருக்கு அடுத்தது. அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவுகள் வருது. கில் கேப்டன் போட்டது குறித்து உங்களோட கருத்து என்ன? ஏன்னா ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கில்லை விமர்சித்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து உங்களோட கருத்து, ரோஹித் சர்மா பதில் கில்லை போட்டிருக்காங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு சூட்டபிள் ஆளா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.